திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பசுபதிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலந்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி எட்டாவது திருப்பதிகம் திருப்புள்ளமங்கை. திருமுறை ஒன்று பதினாறாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற இத்திருப்பதி பசுபதி கோவில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஆலந்துறை என்ற திருநாமம் ஆலமரம் தலவிருட்சமாக இருக்கிறதுனாலே ஆலந்துறை என்றும் அழைக்கப்படுவதாக. ஊர் ஆலந்துறை, கோவில் வந்து திருப்புள்ளமங்கை. திருங்கிறது பாடல் பெற்ற திருத்தலம்ங்கிற அடைப்பு. திருவையாறிலிருந்து கும்பகோணம் செல்ற வழியிலே இந்த திருப்புள்ளமங்கைங்கிற திருத்தலம் உள்ளது. நல்ல சுவாமி நல்லா ஒரு மூணு அடி உயரம், ஒரு ஒரு அடி அகலத்தில் அப்படி ஒரு அற்புதமான திருமேனி. திருச்சிற்றம்பலம். பால் உந்து உருதிரளாயின பரமன், நல்ல பாலிலே இருந்து கடைந்து எடுக்கப்பட்ட அந்த தயிராகி கடைந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய் போல வெண்ணெய் போல இருக்கக்கூடிய பரமன் சிவபெருமான். பரன் எல்லாத்திற்கும் மேம்பட்டவன். அதான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா, பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான். அதான் இங்கே பிரம்மன் தன் பிரம்மன் தான் போலும் திரளவர் வாழ்தரு. எப்படின்னா பிரம்மனை போல நல்லா அப்படி நல்லா திருநீர் பூசி நல்லா சிறு சடையோடையும் நல்ல ஒரு வேதாந்த வேதியன் போல இருக்கக்கூடிய மறையவர்கள் வாழக்கூடிய ஊர். பொழில் சூழ் சோலை சூழ்ந்த புலமங்கையை காலன் திரள் அறச்சாட்டிய கடவுள் இடம் கருதில், அந்த மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் காய்ந்த பெருமான் இருக்கக்கூடிய இடம், அதை கருதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடம்தான். ஆலந்துறை தொழுவார் தமை, அப்படிப்பட்ட இந்த திருக்கோவில் இருக்கக்கூடிய ஆலந்துறை பதியிலே வழிபடுபவர்களுக்கு அடையா வினைதானே, ஒரு நாளும் வினை அவர்களுக்கு நெருங்காது. இரண்டாவது பாடல். மலையான் மகள் கணவன், அந்த இமவான் மகள் அவன் உமையினுடைய கண் அவன், கண் அவன் தான் கணவனாகிறது. கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. பின்னாலே இந்த உடல் வாழ்க்கையில வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு கணவன் மனைவி அப்படிலாம் பேர் வந்துருச்சு. ஆக பெருமானை அழைத்த பேர் தான் கணவன். மலி கடல் சூழ் தரு தன்மை, அந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தன்மை. புலை ஆயின கலைவான், அந்த அந்த சூழ்ந்த உலகிலே பிறக்கக்கூடிய உடல் எடுக்கக்கூடிய அந்த நிலையை, அந்த புலையை நீக்குபவன். அதான் உன் உடல் வேறு செய்தான் முடித்தான் மலை உத்தமனே.
அந்த பிறப்புறாது நீக்கக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் இது. பொழில் சூழ் சோலை சூழ்ந்த புலமங்கையை கலையார் மணிமறையோர், எல்லா கலைகளும் சிவகலைகளையும் கற்று மலிந்து அப்படியே நிறைந்த மறையோர்கள் வாழக்கூடிய அவர் கருதி தொழுது ஏத்த, அவர்களெல்லாம் வந்து விழுந்து வணங்கி ஏத்தக்கூடிய போற்றக்கூடிய அலையார் புனல்வரு காவிரி ஆலந்துறை அதுவே. நல்லா அலை அடிக்கக்கூடிய நீருடைய காவிரி கரை தான் இந்த ஆலந்துறை. இதுவே கரையார் மிடருடையான், நல்ல கரைன்றது அந்த விஷம் உண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டன், மிடரு கழுத்து, அந்த கலர் கரிய நிறம் இருக்கக்கூடிய கரை. கமல் கொன்றை சடை முடிமேல், நல்ல மனம் ஊர்ந்த கொன்றையை திருச்சடையில் வைத்து பொறையார் தரு கங்கை புனல் உடையான், அந்த கங்கையை தாங்கிய, அந்த புனல்ல நீர் கங்கை தாங்கிய சடை உடையான். புலமங்கை சிறையார் தரு களி வண்டரை பொழில் சூழ் திரு ஆலந்துறையான், நல்லா சிறகடித்து நல்லா தேன் உண்டுட்டு அப்படி கழித்து ஆடக்கூடிய அந்த வண்டுகள் எல்லாம் சூழ்ந்த பொழில், அப்படிப்பட்ட ஆலந்துறையான் இந்த சிவபெருமான். அவன் நரையார் கழல், அப்படிப்பட்ட மனம் பொருந்தி அவன் திருவடியை தொழுமின் துதி செய்தே, நல்லா பாடல்களை எல்லாம் பாடி துதித்து வணங்குங்கள். நாலாவது பாடல். தனியார் மதி, நல்லா குளிர்ச்சி பொருந்திய நிலவு, அரவினோடு வைத்தான் இடம், அரவுனா பாம்போட சேர்த்து வைத்தார் திருச்சடையில. மொய்த்து எம் பணியாய் அவன் அடியார் தொழுது ஏத்தும். மொய்த்துனா அப்படியே தேன் நிறைஞ்ச மலர்ல எப்படி வண்டு மொய்க்குது, அப்படி சிவனடியார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தொழுது பெருமானுக்கு பணி செய்யக்கூடிய ஆடியார்கள் அப்படியே போய் பெருமானுடைய பணியை எங்கேயாவது கோயிலுக்கு போனாங்கன்னா அப்படி குப்பை இருந்ததுன்னா அப்படி நேராக சாமியை பார்த்துட்டு போக மாட்டாங்க. முதல்ல இந்த குப்பையை தூய்மை பண்ணுவோம். அப் இது குப்பையெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு பெருமாண்ட கையை கழுவிட்டு போய் கும்பிடுறவங்களுக்கு நம்பர் ஒன் ரேங்க் அவங்க தான். கையை எடுத்து கையில கும்பிட்டுட்டு ஓரம் போய் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே தவம் தவம் தியானம் பண்ணுவாங்க. அவங்களாம் செகண்ட். அவங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஃபர்ஸ்ட் தொண்டு செய்கிறவங்க நம்பர் ஒன் ரேங்க் அவங்க தான். ஏன்னா எல்லாரும் வரக்கூடிய கோவில் தூய்மையா இருந்தாதான் மன ஒருமைப்பாடே கிடைக்கும். தவம் செய்தவனுக்கே ஆரம்பம் எதுன்னு கேட்டீங்கன்னா தூய்மை தான். தூய்மை இல்லாத இடத்துல எங்க உட்கார்ந்து தவம் செய்யறது? அதை அவன் தவம் செய்வதற்கு கூடுதலுக்கு புண்ணியம் யாருக்கு வேணும்னா அவன் சுத்தப்படுத்துறவனுக்கு தான் வரும். அதான் சாமியுடைய செயல். சாமி என்ன பண்றாரு நமக்கு என்ன தெரியும்? அதனால அவர் செயல் எப்போதுமே இனிமைதான். அவன் அடியார் தொழுதேத்தும் புலமங்கை மணியார் தரு, மணியார்னா நல்ல நவ மணிகளும் நத்தனங்களும் வரக்கூடிய அந்த காவிரி. கனகம் அவை வைரத்திரோ வைரக்குவை, வைரம் திரண்டாப்புல பொண்ணும் மணியுமா அப்படி வருதான். அணியார் மணல் அணை காவிரி, அழகிய அந்த மணல், அந்த காவிரியுடைய மணல் அப்படின்னு அணைந்து எல்லாம் கிடக்குமா. அப்படிப்பட்ட காவிரி ஆலந்துறை அதுவே.
இதுவே அப்படின்னு பாடியிருக்காரு. அது மாதிரி நிறைய பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். மெய்த்தான் உறும் வினை தீர்வகை தொழுமின். இந்த என்ன மெய்த்தன் உறும் வினை தீர்வகைனா, இந்த உயிர் வந்து உடல் எடுக்க காரணமாக வினை, அந்த வினையை தீரணும்னா நல்லா தொழணும், ஈசனை தொழுந்துக்கிட்டே வழிபட்டுக்கிட்டே வரணும். அந்த தான் இந்த வினை நீங்கும். செழு மலரின் கொத்தினோடு சந்தார், சந்தார்னா சந்தனம், அகிலு, நல்ல செழு மலர், நல்லா மலர்களை பூஞ்செட்டு கொத்து கொத்தா எடுத்துட்டு வந்துட்டு கொணர் காவிரி கரைமேல் பொத்தினிடை ஆந்தை பல பாடும் புலமங்கை. அவர்கள் அந்த காவிரி நீரினால்தான் இவ்வளவு மலர்களும் சந்தனமும் அகிலும் நிறைந்திருக்கிறது. அதை எடுத்து கொண்டு போய் இறைவனுக்கு நாம வழிபாடு பண்ணணுங்கிறது ஒரு குறிப்பு. அந்த காவிரியே கொண்டு வந்து நமக்காக கொடுக்குதான். அப்படிப்பட்டதை கொடுத்து எடுத்துட்டு போய் ஐயனுக்கு பண்ண வேண்டாமா? அப்ப சொல்றாங்க, அந்த இடத்துல ஒரு சூழல் சொல்றாங்க, பொத்தின் இடை ஆந்தை பல பாடும். சுந்தரரும் பல இடங்கள்ல பாடியிருக்கார். பொத்திலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுவின் புலவீர்கள். இந்த திருப்புகழூர் பதிகம் நம்பர் ஒன் தேன் சுந்தரருது. அதனால இந்த பாருங்க, ஞானசம்பந்தர் முன்னே ஆந்தை பல பாடும். உண்மையை ஆந்தை கூவிடுச்சா போச்சு அவசகுணங்கிறான். கிடையவே கிடையாது. அதுவும் ஒரு உயிர், அதுவும் இறைவன் கருணையால இந்த உயிர்கள் இடத்திலிருந்து வெளிப்பட்ட உடல் எடுத்திருக்கு. ஏன்னா எதுவுமே இது பூனை போச்சுன்னா ஐயோ போச்சு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையிலே சிவபெருமான் திருநீர் பூசி சிவாய நமன்னு சொல்லி எப்போதும் வடக்கு முகமா அப்படி கிளம்பி, ஏன்னா கைலாயம் இங்கேருந்து வடக்குல இருக்கு. அந்த ஈசன் சிந்தனையிலே செல்லும் போது இந்த பூனை போனான்னு என்ன, அந்த கூனா என்ன, ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களை. அதனால அதான் ஓடுற தண்ணியில பாசி பிடிக்காது. அதான் சிவ சிந்தனைக்கு ஒன்று எதுவுமே பற்றாது. அதை பத்தி நம்ம நினைக்க வேண்டியதே இல்லை. புலமங்கை அத்தன் நமை ஆழ்வான் இடம், அப்பன் நம்மை ஆழ்வான் ஆட்கொள்வான். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் ஆலந்துறை. அதுவே மண்ணானவன் உலகிற்கொரு மலையானவன் பிழை, பிழையில் பிழையில்லாத பொன்னானவன் முதலானவன். இதை பார்த்து தான் எழுதிட்டாங்க போல இருக்கு. நம்ம சினிமாக்கார பாட்டு பார்த்து நிறைய இது பாருங்க, ஆட்டு வித்தான் ஆறுருவன் அப்படி பாட்ட மாதிரி இந்த இந்த பாட்டு கூட பார்த்தீங்கன்னா இதை வச்சுதான் எழுதியிருக்கணும், நிச்சயமா சொல்ல முடியும். பாருங்க, மண் உலகிற்கு ஒரு மழை, என்ன பிழையில் பொன்னானவன், அதான் மாசற்ற பொன்னாக இருக்கக்கூடிய பெருமான். என்ன முதலானவன், அதாவது வாழ் முதல் போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, ஏற்றுயர் குடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயன் பானார். சிரிச்சுக்கிட்டே சாமி கும்பிடுன்றார். அது எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம்.
இது வேறப்பா, நானும் குருநாதன் வந்து நம்ம போய் தீக்கேடு வச்சுட்டான், நம்ம என்ன பண்றது தெய்வி, அந்த மாதிரி இல்லாம ஒரு ஆனந்தமா போய் அப்பா முன்னாடி நிக்கணும். அதுதான் சொல்றார், முதலானவன் பொழில் சூழ் புலமங்கை என் ஆனவன். அது என்ன, என்னை வந்து என்னுடைய தலைவன், என் தலைவனானவன், இசையானவன், இசை வடிவினன், நாத சொரூபன், இளஞாயிரின் சோதி அண்ணான். அப்படியே அவன் எப்படிப்பட்ட ஜோதி, ஞாயிறு சூரியனுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஜோதி, கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சோதி என் அப்பன் சிவபெருமான். அவன் உறையும் இடம், அப்படியே தங்கி அருளக்கூடிய இடம் ஆலந்துறை அதுவே. ஏழாவது பாடல். முடியாதடு சடை மேல் முளை இளவெண்மதி சூடி பொடியாடிய திருமேனியர் பொழில் சூழ் புல மங்கையை கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கினியானிடம் ஆலந்துறை அதுவே. இது இந்த உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன். அந்த மெட்டில் இந்த பதிகம் படிச்சா நல்லா இருக்கும். அந்த சடை முடி மேல நல்லா இளம் மதி அந்த நிலவை சூடி உடம்பெல்லாம் திருநீர் பூசி நல்லா அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த அந்த புலமங்கை கடை பெருமானை கடியார் நல்ல மனம் பொருந்திய மலரும் புனல் நீரும் கொண்டு திருவடியை தொழுது ஏத்தக்கூடிய அடியார்களுக்கு இனியான் சிவபெருமான் வந்து அவர் எப்போதுமே இனிமையானவர் தான், ஸ்வீட்டு தான். அதை எடுத்து வாயில போடணுமே, பார்த்துக்கிட்டே போயிட்டா என்ன ஆகும் மாதிரி. சரி, இன்னைக்கு நமக்கு கொடுப்பனை இல்லைன்ட்டு போயிடுவாங்க. ஒரே வார்த்தை சொன்னா, பா உனக்கு எது சாமி சாமின்ற உனக்கு உனக்கு கொடுப்பனை கொடுத்துருக்காருப்பா, எனக்கு அந்த கொடுப்பனை கொடுக்கலப்பான்ட்டு. சரி நல்லது, சந்தோஷம், நல்லா இருப்பா அப்படின்னு. அந்த பருகணும்ல, பருகாமையே விடும். எதுவுமே இல்லைன்னா எதுவும் நடக்காது. அதுதான் சொல்றது. அந்த சுவாமி தன்மயத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். தன்மயத்தனம் முயற்சி இருக்கணுமே, எதுவுமே இல்லைன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருள் இருக்கு, அவன் தாள் வணங்குவதற்கு கட்டாயமா இருக்கு. இறைவனும் அருள் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. உனது பாய் மரத்தை உயர்த்தி கொள், நீ கரை சேர. ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்ற இடம் ஆலந்துறை அதுவே. நான் கடல்ல இருக்கேன், கடல்ல இருக்கேன்னா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான் கற்ப கோடி ஆண்டு. அதனால அவன் அருள் இருக்குங்கிற நம்பிக்கையால அப்பாவை நாம வழிபடணும். இலங்கை மன்னன், இலங்கை மன்னன் முடித்தோல் இர எழிலா திருவிரல் விலங்கல் இடை, இந்த மலையனுடைய அடியில அப்படியே வைத்து தன் திருவிரலை அடர்த்தான் அப்படின்னு நசுக்கிட்டார் சாமி. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம். வேதம் பயின்றேத்தி, வேதங்களை முடிந்து புலன்கள் தமை வென்றார் புகழ் அவர் வாழ் புலமங்கை. அந்த ஐம்புலன்களை வந்து வென்றவர்கள். அப்படிப்பட்ட சிவபெருமான் அன்பு கொண்டு ஐம்புலன்களையும் வென்ற அடியார்கள் வாழக்கூடிய புகழ்மிக்கவர் வாழக்கூடிய இந்த புலமங்கை. அலங்கல் மணிச்சடையானிடம், அந்த மாலை அலங்கல் விடைமேல் வருவான், நல்ல மாலை அணிந்திருக்கூடிய திருச்சடையுடைய பெருமான் அவருடைய இடம்தான் ஆலந்துறை அதுவே.
செரியாதரு வெள்ளை திருநீற்றின் திருமுண்ட, நல்ல திருமுண்டம்னா நல்லா உடல் அப்படி திருமேனி பூசி, திருமேனி வெளேன்னு பூசியிருக்கார் சாமி. பொறியார்தரு புரி நூல் வரை மார்பன் புலமங்கை, நல்ல முப்புரி நூல் போட்டு அந்த நல்லா போட்டு அந்த மார்பில் அப்படி இருக்கக்கூடிய புலமங்கை பெருமான். வெறியாதரு கமலத்தயன் மாலும் தனை நாடி, நல்லா வெறினா மனம் தாமரை புலக்கூடிய பிரம்மன் திருமாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுவாமியை போய் பார்க்க போறாங்க. அவங்க நாடி போனா அரியாவகை நின்றானிடம் ஆலந்துறை அதுவே. சுவாமி என்ன பண்றாரு, அவங்களால பார்க்க முடியாத மாதிரி ஒளிமயமா எங்கேயோ இருக்கார், ஆதி அந்தம் இல்லாம. அப்படிப்பட்ட பெருமான் ஆலந்துறை அதுவே. பத்தாவது பாடல். நீதி அறியாதார், யாரு? சைவ நீதியை அறிய மாட்டாங்க, சிவநெறிய. அவன் கையரோடு, அவன்க்கு தான் கீழ் மக்கள் யாரு? சமன். மண்டை போதியவர், கையில போய் பிச்சை பாத்திரம் வச்சுக்கிட்டு போகக்கூடிய பௌத்தர்கள். ஓதும் உரை கொள்ளார், அவங்க சொல்றத காதுலயே வாங்கிக்க மாட்டார். புலமங்கை ஆதி, திருப்புலமங்கையில் கூடிய ஆதி நாயகன், எல்லாருக்கும் முன்னோன். அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமின், அவர் பெருமான் இருக்கக்கூடிய கோ இல், கோண மன்னன், இல்னா வீடு, கோவிலுங்கிறது மாயப்பிறப்பிருக்கும் மன்னன் இருக்கக்கூடிய இல்லம். அந்த ஆலந்துறை தொழுங்கள். சாதி மிகு வானோர் தொழு தன்மை பெறலாமே. முப்பத்தி முக்கோடி தேவர்களு தான் அந்த சாதி, அத்தனை பேரும் மிகுவானவர் தொழு, அவங்கெல்லாம் வந்து கும்பிடுவாங்க. அப்படிப்பட்ட போஸ்டிங் பெருமான் கருணையால் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. பதினோராவது பாட்டு பதியம் நிறைவாகுது. பொந்தி நிடை தேனூறிய பொழில் சூழ் புல மங்கை, நல்ல மரப்பொந்துல எல்லாம் தேன்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய தேன் கூட இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த புலமங்கையை அம் தன் புனல் வரு காவிரி ஆலந்துறை அரணை. சிவபெருமான் எப்படிப்பட்டவர், நல்ல குளிர்ந்த புனல் நீர் வரக்கூடிய காவிரி துறை ஆலந்துறையில் இருக்கக்கூடிய பெருமான். கந்தமளி கமல் காளியுள் சுகந்தமுடைய வாசனம் மலிந்து எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய கமலக்கூடிய சீர்காழியிலே கலைஞான சம்பந்தன், சிவகலை சிவஞானம் பெற்ற ஞான சம்பந்தன் சந்தமலி பாடல் சொல்லி ஆட தவமாமே. நல்ல சந்தமும் தாளமும் போட்டு பாட சொன்னா அது பாடிட்டும் ஆடிக்கிட்டும் இருக்கிறது. தவம் கை கூடும், தவமே கைகூடும், சிவம் வெளிப்படுமே சொல்லி அருமையா பதிகத்தை நிறைவு செய்கிறார் ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.